எங்கள் ஆடி மாத அளப்பறைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. மண் வரும் வரும், ஏரியிலேருந்து தூர் வாடுறாங்க, மேல் மண் எடுத்துகிட்டு வந்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். வரல. அதனால் காணிக்கக்கா சொன்னாங்க, அந்த மண்ணை வரத்துக்குள்ளே நம்ம ஒரு வாட்டி கீரை போட்டு எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு கொத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தி கொத்தி நான் எனக்கு தெரில மொத்த கழனியே நாங்கள் கொத்திடுவோம் போட்டிருக்கு டிராக்டர் விட்டு விழுகாமல். அது பார்த்திங்கன்னா இப்போது அக்கா வந்து எவ்வளோ களை இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக உங்களுக்கு தெரியுதுங்களா, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. அடுத்தது போய் இப்போ வந்து கொஞ்சம் வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக சிலோன் பசலை கீரை அறுத்துக்கிட்டு இருக்காங்க அக்கா. சிலோன் பசலை கீரை அறுத்துட்டு அடுத்தது வந்து நம்ம தவசி முருங்கை இருக்கு இல்லைங்களா, அந்த மல்டிவிட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க, மதுரை கீரைன்னு சொல்லுவாங்க கேரளாவில், இல்லை தவசி தவசி கீரைன்னு கூட சொல்லுவாங்க இதை. ஸோ இந்த கீரையை வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரை மாதிரி பயன்படுத்தலாம், பொரியல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். ஸோ நாம் வந்து நான் ஆக்சுவலாக வந்து நிறைய தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணுவேன். கூட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க. இங்கே லக்ஷ்மி அக்கா இந்த பக்கம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, கருவேப்பிலை மரத்தெல்லாம் வெட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்னங்க கருவேப்பிலை மரத்தை வெட்டி போடுறீங்க அப்படின்னீங்கன்னா, கருவேப்பிலையும் முருங்கையும் ஒடிச்சு வளங்கன்னு சொல்லுவாங்க. தவசி முருங்கை அக்கா ஒடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் கையில் தூக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை கொஞ்சம் சளி பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அதனால வந்து தூதுவளை ரசம் வைக்கலான்னு அந்த தூதுவளையை தான் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எதுக்காக நாங்கள் இந்த கருவேப்பிலை மரத்தை வெட்டுறோன்னா, இதனுடைய கவைகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது கப்புங்களையமாக வெட்டி எடுத்து அதில் வந்து காராமணி வைக்கலான்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு அதை வெட்டி விட்டுட்ருக்கோம். ஸோ கீழாக இருந்ததுன்னா எங்களுக்கு பறிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், வெயிலும் நல்லா விழுகும். இப்போ அக்கா வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அக்கா வந்து நம்மளுடைய மூங்கில வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறாங்க வெட்டி. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, புடலங்காய் வந்து இதெல்லாம் நான் களை எடுக்கிறதே உங்களுக்கு போடலை, அவ்வளோ களை இருந்தது. இது எங்கே புடலங்காய் செடின்னு தேடுற மாதிரி நான் வரத்துக்குள்ளேயே வந்து அதை வந்து களை எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து பற்றி படர்வதற்கு ஒரு கொம்பு வைக்கணும் இல்லையா, அதனால் மூங்கில் எடுத்துகிட்டு வந்து மூங்கில வந்து நாங்கள் நட்டு வச்சிட்ருக்குறோம். அந்த வேலையை தான் அக்கா வந்து சுறுசுறுப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழியாக போட்டு ஒரு சிலதில் வந்து நம்ம மூணு விதைகள் போட்டோம். அக்கா சொன்னாங்க செம்பூத்து பறவை வந்து டெய்லி கொத்திக்கிட்டே இருக்குதுன்னு. இது நம்ம வீட்டில் மொட்டை மாடியில் போட்டோம் இல்லைங்களா, அந்த விதை.
கட்டிடணும், காற்று கீற்று அடிச்சுன்னா
ஸோ அவர் செம்பூத்து வந்து உட்காந்து சாப்பிட்டார் போல இருக்குது, மிச்சம் மீதம் வந்தது தான் வந்திருக்குது.
பொடி ஏறிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ணாது.
இதோடு இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் வேலையை முடிச்சுக்கிறோம். மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.